Hello, வணக்கம். Welcome to Arivalai FM podcast channel brought up by Bharathi Educational Institution, Rettipatti, Namakkal. அறிவலையின் அலைகளில் மிதப்போம். This audio Mirchi platform is full of learning and extraordinary knowledge. So don't miss, stay tuned. தொடர்ந்து இணைந்திருப்போம். இது உங்களுக்கான பாரதியின் அறிவலை பாட்காஸ்ட்.
உன்னால் முடியும் தம்பி தம்பி, அது உனக்குள் இருக்கும் உன்னை நம்பி, தோளை உயர்த்து தூங்கிவிடும் நாட்டை எழுப்பு போன்ற திரைப்பட வரிகளை கேட்கும் போதெல்லாம் ஒரு நம்பிக்கைக்குரிய மனிதர் என் நினைவுக்கு எப்போதும் வருவார். இந்தியாவின் கடைக்கோடி கிராமத்தில் பிறந்து அகில உலகையும் தன்பால் திருப்பிய மாமனிதர், ஒரு மிகச்சிறந்த ஆளுமை. இளமையில் வறுமை கண்டபோதும் தான் கற்ற கல்வியால் தன் தகுதியை உயர்த்தி கொண்டவர். கோடிக்கணக்கான மாணவர்களை தன் வாழ்நாளில் சந்தித்து பேசிய பெருமைக்குரிய நல் ஆளுமை திரு A.P.J.அப்துல் கலாம் அவர்களை இன்று சந்திக்க இருக்கிறோம். அறிவலை நேயர்களே, நாராயணமூர்த்தியின் அன்பான வணக்கம். ராமேஸ்வரத்தில் ஒரு சாதாரண குடும்பத்திலே பிறந்து அங்கேயே தொடக்கப்பள்ளியில் படித்து வந்ததெல்லாம் செய்தி அல்ல. அவர் குடும்ப வருமானத்திற்காக நாள்தோறும் செய்தித்தாள் போடுகிற பணியை பார்த்து கொண்டே பள்ளிக்கு சென்றார் என்பதும் எவர் கவனத்தையும் ஈர்த்த செய்தி அல்ல. திருச்சியிலே இருக்கிற கல்லூரியிலே அவர் இயற்பியல் படித்த பொழுதும் ஒருவராலும் அறியப்படாதவராகவே இருந்தார். இயற்பியல் பட்டம் முடிந்த பிறகுதான் தனக்கு அத்துறையில் ஈடுபாடு இல்லை என்பதை உணர்ந்தவராக மீண்டும் சென்னை சென்று விண்வெளி பொறியியல் படிக்கிறார். விமானியாக வேண்டும் என்கிற அவரது கனவு தகர்ந்து போகிறது. தான் நினைத்த இலக்கை அடைய முடியாதோ என்கிற கவலை பலமுறை அவருடைய வாழ்க்கையில் வந்து போயிருக்கிறது. விடுதியில் தங்கி பயிலும்போது விடுமுறையில் மற்ற மாணவர்களெல்லாம் வீட்டிற்கு செல்ல, தான் சொந்த ஊருக்கு செல்வதற்கு ரயில் பயணத்திற்கான தொகை கூட கையில் இல்லாமல் தவித்த தருணங்களும் இவர் வாழ்வில் உண்டு. தான் பரிசாக பெற்ற புத்தகத்தை ஒரு புத்தக கடைக்காரரிடம் இதை அடமானமாக வைத்துக்கொண்டு பயணத்தொகையை கொடுங்கள், நான் மீண்டும் வந்து அதை பெற்றுக்கொள்ளுகிறேன் என்று கேட்டுக்கொண்டார். அவர் அந்த தடிமனான புத்தகத்தை வாங்கி பார்த்து இவர் பரிசாக பெற்றது என்பதை உணர்ந்து பத்திரமாய் வைத்திருந்து அதை மீண்டும் திருப்பி கொடுத்தாராம். இதுபோல அவர் வாழ்வில் எத்துணையோ சந்தர்ப்பங்கள், எத்தனையோ நிகழ்வுகள். இதனாலெல்லாம் அவர் உலகம் போற்றப்படுபவராக அறியப்படவில்லை.
பல்கலைக்கழகத்தில் அவர் பாடம் நடத்தும் பொழுது மாணவர்களின் மனதை ஈர்த்தார். சக பேராசிரியர்களால் கவனிக்கப்பட்டார். இவர் எழுதிய ஆராய்ச்சி கட்டுரைகள் முற்றிலும் புதிய சிந்தனைகளை கொண்டவை என்று பலராலும் பாராட்டப்பட்டது. மத்திய அரசாங்கத்தினுடைய பாதுகாப்புத் துறையில் ஆராய்ச்சி பிரிவில் இவருக்கு வேலை கிடைத்த பொழுது இவருடைய புகழ் மெல்ல பரவத் தொடங்கியது. விண்வெளியில் ஏவுகணையை இந்தியா ஏவிய பல சாதனை தருணங்களில் இவர் அக்குழுவில் இடம்பெற்றிருந்தார். பல்வேறு தரப்பினரின் பாராட்டுதலையும் பெற்றார். அணுவிஞ்ஞானத்துறையின் ஆராய்ச்சி கூடத்தில் இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷன் இஸ்ரோவிலே இவர் பணியாற்றிய பொழுது மிகச்சிறந்த புகழை ஈட்டினார். பண்பிலே சிறந்தவராகவும் தன்னடக்கம் நிறைந்தவராகவும் திகழ்ந்தார். ஆராய்ச்சிக்காக தன்னுடைய வாழ்நாளையே அர்ப்பணித்த அவர் தனக்கென தனிப்பட்ட வாழ்க்கையை மேற்கொள்ளாமல் திருமணம் கூட செய்து கொள்ளாமல் இருந்துவிட்டார். உறவுகள் இருந்தன, அவர்களை நேசித்தார். ஆனாலும் நாட்டையே மிக பெரிதாய் நேசித்தார். பணி ஓய்வுக்கு பிறகு மீண்டும் தான் விரும்பிய பேராசிரியர் பணியை தேர்ந்தெடுத்து கொண்டார். பல்கலைக்கழகங்களில் வருகை தரு பேராசிரியராக இடம் பிடித்து மிகச்சிறந்த எதிர்கால தலைமுறையை உருவாக்குவதற்கு தன்னை அர்ப்பணித்து கொண்டார். இதுவரை நீங்கள் கேட்டதிலே பெரிதும் வியப்பு ஒன்றுமில்லை. ஒரு சராசரி மனிதரின் வாழ்க்கையாகத்தான் இருக்கிறது. ஆனாலும் கூட என்னுடைய கேள்வி, அந்த மத்திய அரசாங்கத்தினுடைய அதிகாரியாக இருந்து பணி ஓய்வு பெற்ற திரு கலாம் அவர்கள் மற்ற அரசாங்க ஊழியர்களைப் போல தன்னுடைய ஓய்வு காலத்தை கழித்திருக்கலாம் அல்லவா? பின் என்ன காரணத்துக்காக ஏறத்தாழ 125 கோடிக்கும் மேலான மக்கள் தொகையை கொண்ட உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவர் நாற்காலி அவருக்கு தங்க தாம்பாளத்தில் வைத்து தரப்படாத குறையாக தரப்பட்டது? என்ன காரணத்தினால் அவர் நாட்டின் முதல் குடிமகனாக தேர்ந்தெடுக்கப்பட்டார்? இதுவே நீங்கள் சிந்திப்பதற்கான என்னுடைய கேள்வி. இந்திய அரசாங்க ஊழியர் அரசினுடைய பென்ஷன் பெனிஃபிட்ஸை அனுபவிச்சுட்டு நிம்மதியாக இருந்திருக்கலாம் தானே. அவர் அரசியலில் கிடையாது. எந்த தேர்தலிலும் ஓட்டு போடுங்கள் என்று அவர் பிரச்சாரம் செய்தது கிடையாது. அடிப்படையில் அவர் ஒரு அரசியல்வாதி அல்ல. ஒரு எழுத்தாளராக அவரை நாம் பார்க்கலாம். ஒரு இசைத்துறையிலே நாட்டம் கொண்டவராக, வீணை வாசிக்க தெரிந்தவராக, தியாகராஜர் கீர்த்தனைகளை ரசிப்பவராக அவரை நாம் அறிய முடியும். நாட்டுக்கு உழைத்த நல்லவர்கள் வரிசையில் அவர் இடம் பிடித்திருக்க இயலும். எதற்காக குடியரசுத் தலைவர் நாற்காலி அவருக்கு வழங்கப்பட்டது? சற்றே சிந்திக்கலாமே. திரு வாஜ்பாய் அவர்கள் பாரத பிரதமராக இருந்த பொழுது இவர் இந்திய அரசினுடைய அறிவியல் ஆலோசகராக திகழ்ந்தார். அணுவிஞ்ஞானியாகவும் ஏற்கனவே இருந்தார்.
பொக்ரான் இந்த பெயர் உலக அரங்கில் இந்தியாவை அதிரச் செய்த ஒரு பெயர். அமெரிக்காவினுடைய உளவு பிரிவுகளின் கண்களில் கூட மண்ணை தூவிவிட்டு இந்தியாவால் ஒரு அணுகுண்டு சோதனையை நிகழ்த்த முடியும் என்று நிரூபித்த குழுவிலே முதன்மையானவராக திரு கலாம் அவர்கள் பங்கேற்றிருந்தார். அந்த சாதனை பாரத நாட்டை உலக அரங்கில் மிகப்பெரிய வல்லரசாக காண்பிக்க அடிப்படையாக இருந்தது. அந்த அணு ஆயுத சோதனையின் நாயகன், ஏவுகணை நாயகன், மாணவர்களின் கதாநாயகன், கனவுகளின் காதலன் என்று கலாம் அவர்களை நாம் எப்படி வேண்டுமானாலும் அழைக்கலாம். அணு ஆயுத சோதனைக்கு பிறகு உலக நாடுகளில் பல இந்தியாவுக்கு பொருளாதார தடை விதித்தது. அடுத்த 20 ஆண்டுகள் இந்தியா பெரும் போராட்டத்தை சந்தித்தது என்றெல்லாம் சிலர் விமர்சனம் செய்தால் கூட, இயற்பியல் படித்த அவருக்கு அணுவிஞ்ஞானம் குறித்து என்ன தெரியும் என்று ஒருவர் தொலைக்காட்சியிலே அவரை குறித்து பேட்டி அளித்த போது கூட அவர் சற்றும் மனம் தளரவில்லை. நாட்டுக்காக தன்னை அர்ப்பணித்து கொண்டார். நாட்டினுடைய நலன் கருதினார். அடுத்த 20 ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியா தலைநிமிர்ந்து வல்லரசாக இருப்பது எப்படி என்று அப்பொழுதே நூல் எழுதினார். இதை பெரியவர்களிடம் சொல்லி பயனில்லை, எதிர்வரும் தலைமுறையினரிடம் சொல்ல வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு கல்லூரியிலும் வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் மாணவர்களிடத்திலே பேசினார், உரையாடினார். பத்மபூஷன், பத்ம விபூஷன், பாரத ரத்னா போன்ற பல பட்டங்களை இந்திய அரசாங்கம் அவருக்கு வழங்கியது. 40 பல்கலைக்கழகங்கள் அவருக்கு கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கியது. கடமையை செய்வதே கடவுள் வழிபாடு என்பதை உணர்ந்த எவரையும் இந்த உலகம் ஒருபோதும் கைவிடுவதில்லை. நண்பர்களே, கீதை படித்த இஸ்லாமியராக, திருக்குறள் படிக்கிற தமிழராக அவர் பன்முகத்தன்மை பெற்றிருந்தார் என்பதை காட்டிலும் அவர் மிகச்சிறந்த உழைப்பாளியும், நாட்டுக்காக நாட்டின் பெருமையை, நாட்டின் புகழை, நாட்டின் வளர்ச்சியை சிந்தித்தவர் என்பதற்காகவும் அவருக்கு குடியரசுத் தலைவர் பதவி தேடி வந்தது என்று நான் கருதுகிறேன். இதுபோல உழைக்கிற ஒவ்வொருவருக்கும் அவர்கள் வாழ்நாளில் அவர்கள் எதிர்பாராத தருணத்தில் மிக உயர்ந்த பீடம் கிடைக்கும் என்பது இயற்கையின் நீதி. ஒரு நல் மனிதர், அவரின் இறப்பும் கூட பேசப்படும் விதமாக அமைந்துவிட்டது. ஆம், மேகாலயா மாநிலத்தினுடைய ஷில்லாங் நகரத்தில் மாணவர்கள் மத்தியிலே அவர் உரையாற்றி கொண்டிருந்த மேடையிலேயே மயங்கி விழுந்து மறைந்து போனார். இது இறை செயலன்றி வேறென்ன? டாக்டர் APJ Abdul Kalam அவர்கள் ஒரு உன்னதமான ஆளுமை. வெற்றி படிக்கட்டில் நாம் பாதம் பதிப்பதற்கு இதுபோன்ற ஆளுமைகளின் வரலாற்றை அறிய வேண்டிய தேவை இருக்கிறது என்பதை அறிவலை உணர்ந்திருக்கிறது. சந்திப்போம். நன்றி, வணக்கம்.